நம்ம இந்தியாவை காக்கிறது இராணுவம் அப்படின்னா நம்ம மாநிலத்தை காக்கக்கூடியது யார் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை. டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தக்கூடிய கிரேடு டூ பிசி எக்ஸாம், அதாவது இரண்டாம் நிலை காவலர் இருக்கிறதுல இருக்கிறதுலே வந்து தமிழ்நாடு காவல்துறையில தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த மட்டும் மக்களை பாதுகாக்கிறது மட்டும் அவங்க வேலை கிடையாது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியதும் அவங்களுடைய வேலை மட்டும்தான். அப்படி பார்க்கும்போது டியூட்டியில் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ப்ரொமோஷனை தவிர அப்படி இல்லை அப்படின்னா ப்ரொமோஷன் கிடையாது. ஒரு சில இடத்துல வந்து இந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வந்து அநாகரிகம் வந்து நடத்துக்குவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கு ஒரு அவப்பெயரை மட்டும்தான் ஏற்படுத்துது. பட் அதை எல்லாம் தாண்டி நம்ம இந்தியாவை காக்கிறது இராணுவம் அப்படின்னா நம்ம மாநிலத்தை காக்கக்கூடியது யார் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு காவல்துறையை பற்றி பல்வேறு தகவல் வந்து நம்ம டெய்லியுமே வந்து கேள்விப்பட்டிருப்போம். மேக்சிமம் வந்து நம்ம காதுக்கு கேட்கக்கூடியது தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றக்கூடிய காவலர் வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு மைனஸ் மட்டும்தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். பட் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு காவல்துறை நம்ம இந்தியாவில் முதல் இடத்துல வந்து இருந்துகிட்டு இருக்கு. சேம் டைம் மற்ற ஸ்டேட் மாதிரி நம்ம ஸ்டேட் வந்து கிடையாது. அஃபென்ஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு காவல்துறையில் ஹைரசி, ஸோ ஹைரசி அப்படின்னு பார்க்கும்போது grade two P C, grade one P C, head constable, S S I, S I, inspector, D S P, A S P, S P இந்த மாதிரி பல்வேறு அதிகாரிகள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் நிறைய ரெக்ரூட்மெண்ட் வந்து நிறைய கிடையாது. ஒரு சில ரெக்ரூட்மெண்ட் மட்டும்தான் டைரெக்டாக வந்து போஸ்டிங் போடுற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே ப்ரொமோஷனில் வந்து போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்து நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி தப்பு பண்ண காவல் அதிகாரி வந்து ஆயுதப்படைக்கு வந்து மாற்றம் செய்யப்பட்டாங்க, துறை சார்ந்த நடவடிக்கைக்கு வந்து இவங்களை உட்படுத்தப்பட்டிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் பணி நீக்கம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சில இடத்துல ஒரு சில அதிகாரி மட்டும்தான் நாங்கள் வந்து பணி நீக்கம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். பட் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையில் ஃபஸ்ட்டு வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தக்கூடிய கிரேடு டூ பிசி எக்ஸாம், அதாவது இரண்டாம் நிலை காவலர் இருக்கிறதுல இருக்கிறதுலே வந்து தமிழ்நாடு காவல்துறையில் ரொம்ப ஒரு ரேங்க் அது ரொம்ப லோ அப்படின்னா இவங்க தான் கிரேடு டூ பிசி, இதுக்கப்புறமா கிரேடு ஒன் பிசி, இதுக்கப்புறமா ஹெட் கான்ஸ்டபிள். இவங்க தான் வந்து ஒரு கிரைம் நடக்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த இடத்துக்கு வந்து அசம்பிள் ஆவாங்க. அதுக்கப்புறமா எஸ்ஐ, அப்புறம் இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி எல்லாமே வந்து அசம்பிள் ஆகுற மாதிரி இருக்கும். இப்போ இவங்க எப்படி அடுத்து ப்ரொமோஷன் ஆவாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ அதாவது போன வருஷம் வரைக்குமே வந்து இப்போ கிரேடு டூ பிசியாக ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னா பத்து வருஷம் அவங்க மேலே எந்த விதமான ரீமார்க்குமே இல்லாமல் பிளாக் மார்க் இல்லாமல் பியூர் ஒயிட்டாக இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு வந்து அடுத்து கிரேட் ஒன் பிசியாக வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இது வந்து போன வருஷம் வரைக்குமே. பட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தமிழ்நாடு காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வருஷத்தை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. சேம் டைம் வந்து ப்ரொமோஷன் ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னா அந்த நபர் மேலே எந்த விதமான ரீமார்க்குமே வந்திருக்கக்கூடாது. இது வந்து தமிழ்நாடு காவல்துறை மட்டும் கிடையாது, ஓவரால் இந்தியா ப்ளஸ் எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து இது பொதுவானது. அப்படி பார்க்கும்போது இப்போ direct recruitment board grade two பிசியாக ஒருத்தங்க போகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து பத்து வருஷம் இருந்துச்சு. இப்போ அஞ்சு வருஷம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் அவங்க மேலே த்ரீ ஏ பனிஷ்மெண்ட்டோ த்ரீ பி பனிஷ்மெண்ட்டோ மற்றபடி வேற வேற எந்த விதமான ரீமார்க்குமே இல்லாமல் இருக்குது, ஃபியூர் ஒயிட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கிரேடு ஒன் பிசியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வந்து தகுதி உடையவர். அதே மாதிரி இப்போ கிரேடு ஒன் பிசியாக இருப்பாங்க, அவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து மூணு வருஷத்துல வந்து ஹெட் கான்ஸ்டபிளாக வந்து அதாவது தலைமை காவலர் அந்த பதவிக்கு வந்து தகுதி உடையவர். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹெட் கான்ஸ்டபிளாக இருப்பாங்க, அவங்க பத்து வருஷத்துல வந்து எஸ்எஸ்ஐ ஆகவோ அப்படி இல்லைன்னா எஸ்ஐ ஆகவோ வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து தகுதி உடையவர். இப்போ நிறைய பேர் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம், எப்போவுமே வந்து காலங்காலமாக வந்து என்ன ஏட்டையா நீங்கள் இப்படியே இருந்துகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்போம். இந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கல்வி தகுதி இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க மேலே ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய காவல் அதிகாரி மேலே வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, three A punishment, three B punishment, suspend அப்படிங்கிற மாதிரி பல்வேறு ரீமார்க் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு எட்டா கனியாக மட்டும்தான் இருக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த மட்டும் மக்களை பாதுகாக்கிறது மட்டும் அவங்க வேலை கிடையாது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியதும் அவங்களுடைய வேலை மட்டும்தான். அப்படி பார்க்கும்போது அவங்க ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு ஹெல்மெட்டோட ட்ராவல் பண்ணும்போது மட்டும்தான் மக்கள் அதை பார்த்துட்டு அவங்க ஹெல்மெட் போடும்போது நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் இப்போ நிறைய இடத்துல வந்து ஒரு சில பேடு வேர்டெல்லாம் போட்டு பேசுவாங்க, அநாகரிகமாக மரியாதை இல்லாமல் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துறை சார்ந்த நடவடிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்படுத்தப்படுவாங்க. சேம் டைம் வந்து டிபார்ட்மெண்ட்டில் பல்வேறு நடவடிக்கை இருக்குது, அது எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ண முடியாது. ஓகே, சேம் டைம் இப்போ டைரெக்டாக வந்து கிரேட் டூ பிசியாக போகிறாங்க, அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ப்ரொமோஷனில் வந்து போகிறாங்க. ஆனால் அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து எஸ்ஏ எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க, சப் இன்ஸ்பெக்டர், ஸோ உதவி காவல் ஆய்வாளர். இந்த எக்ஸாம் ஒருத்தர் பாஸ் பண்ணி உழுக்க போகிறாங்க அப்படின்னா பத்து வருஷம் வரைக்குமே அவங்க மேலே எந்த விதமான ரீமார்க்குமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா அடுத்த பத்து வருஷத்தில் அவங்க இன்ஸ்பெக்டராக வந்து ப்ரொமோஷன் வந்து வாங்குவாங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஆனால் நிறைய பேர் வந்து three A punishment, three B punishment, வேறு ஏதாவது ஒரு கரப்ஷனில் வந்து இருப்பாங்க, அதனால ப்ரொமோஷன் ஆகாமல் அப்படியே வந்து ஹோல்ட் ஆகியிருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இன்ஸ்பெக்டர் ஆகிட்டோம், அதுக்கு அடுத்து எப்போ டிஎஸ்பியாக கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு அதே இது நடைமுறை தான். எந்த விதமான ரீமார்க்குமே இல்லாமல் காவல் நிலையம், அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய சக உயர் அதிகாரி அண்ட் அதிகாரி கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறதாங்க நடந்துக்கிறதாங்க அதை பொறுத்து அடுத்த பதவி உயர்வா வந்து டிஎஸ்பி, அதாவது டெப்டி சூப்பரண்டா போலீஸ், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பதவியாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎஸ்பி எக்ஸாம் வந்து நடத்துறாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல வந்து டிசி, டிஎஸ்பி இந்த மாதிரி டைரெக்டாக வந்து எடுக்காங்க. அப்படி பார்க்கும்போது டைரெக்டாக நீங்கள் டிஎஸ்பி ஆகுறீங்க அப்படின்னா அடுத்து டென் இயர்ஸில் வந்து உங்களுக்கு எஸ்பியாக வந்து பதவி உயர்வு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அந்த பணியில் வந்து எந்த விதமான தடையுமே வந்திருக்கக்கூடாது. அதாவது ஒரு கேஸ் இருக்கக்கூடாது, இந்த லஞ்சம் வாங்குறது, பொண்ணுங்க கிட்ட வந்து தப்பாக பேசுறது, ஒருத்தங்க வழக்கு கொடுக்க வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்றது, தேவையில்லாம வார்த்தையை விடுறது, இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்க மேல கண்டிப்பா ரீமார்க் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து சக அதிகாரிக்கு வந்து நம்ம ஏதாவது சம்திங் பண்ணணும் அப்படின்னா உடனே வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து அப்படி எதுவுமே கிடையாது. டியூட்டியில் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ப்ரொமோஷனை தவிர அப்படி இல்லை அப்படின்னா ப்ரொமோஷன் கிடையாது. தமிழ்நாடு காவல்துறையை பற்றி பல்வேறு தகவல் வந்து எப்போதுமே வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கு. பட் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு காவல்துறையில வந்து சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளுமே வந்து இப்போ வரைக்குமே வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடத்துல வந்து இந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வந்து அநாகரிகம் வந்து நடந்துக்கிடுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கு ஒரு அவப்பெயரை மட்டும்தான் ஏற்படுத்துது. பட் அதையெல்லாம் தாண்டி ஒரு நபர் ஒரு ரீமார்க் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து ஹோல் டிபார்ட்மெண்ட்லேயே ஹோல் டிபார்ட்மெண்ட்டே வந்து நம்ம வந்து பேடாக வந்து திங்க் பண்ணக்கூடாது. நமக்கான வேலை என்ன, ஃபஸ்ட்டு ஹெல்மெட்டு போட்டு போ போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேஃப்டி தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம ஹெல்மெட்டு போட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக தான் போவோம். ஆனால் ஆப்போசிட்டில் வரவன் எப்படி வேணா வருவான். அப்படி இருக்கும்போது நமக்குன்னு சொல்லி ஒரு ஃபேமிலி இருக்கு, நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட நம்ம ஹெல்மெட் போட்டு போகும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம சேஃப்டியாக ட்ராவல் பண்ண முடியும். சேம் டைம் தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த மட்டும் நீங்களுமே வந்து ஒரு உயர் பதவியில் அமரணும் அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் நடத்தக்கூடிய அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனை நீங்கள் அட்டன் பண்ணும்போது டைரெக்டாகவே வந்து ஐபிஎஸ் ரங்கில் வந்து வரலாம். அதாவது எஸ்பி சூப்பரண்டா போலீஸ் ஒரு மாவட்டமே வந்து உங்கள் கையில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஐஜி, டிஐஜி இந்த மாதிரி பதவி உயர்வு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நான் டைரெக்டாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி டிஎஸ்பி ஆகிட்டேன், எனக்கு அடுத்து எஸ்பியாக கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்கள் பணி காலத்தில் எந்த விதமான ரீமார்க்குமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எஸ்பியாக வந்து பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவுமே வந்து தமிழ்நாடு அரசு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நபர் வந்து சிறப்பாக வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க, ஸோ இவங்களுக்கு எஸ்பியா பதவி உயர்வு கொடுங்க அப்படின்னு ஒரு நேம் லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி போர்டுக்கு வந்து சஜஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க சர்வே பண்ணிட்டு நீங்கள் தகுதியுடையவர், so National Police Training Academy Hyderabad, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ்க்கான ட்ரைனிங் அகாடமி இருக்குது, எஸ்பி என்பிஎன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ தமிழ்நாடு காவல்துறையை பற்றி நிறையா உயர் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து பல்வேறு விழிப்புணர்வு தகவலை வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. பட் நம்ம அதை எதையுமே வந்து கன்சிடர் பண்ணாமல் மறுபடியும் மறுபடியுமே வந்து ஒரு தவறான செயலை மட்டும்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியா உலகத்தில் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். சேம் டைம் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையின் சிறப்பான பணி விவரங்கள், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு காவல்துறையில் யார் யார் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ அது எல்லாம் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து இதை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.